எல்லாருக்கும் வணக்கம். நான் சிக் சிக்கன் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு ஒரு ஆசை. என்னுடைய அன்பு அன்பு எத்தனை நாட்டுக்கு போனாலும் எந்த நாடு இருந்தாலும் சரி, நம்ம தமிழுக்கு மிஞ்சிய நாடே கிடையாது. நம்ம தமிழ் மக்களுக்கு மிஞ்சிய மக்களே கிடையாது. பாசம்னா என்ன, மற்றவங்களை மதிக்கிறதுனா என்ன, ஆடைனா என்ன, இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடு அடிச்சுக்க யாராலையும் முடியாது. மற்ற எ யாராக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டுக்காரங்க அடுத்த நாட்டுக்காரங்க எல்லாம் கிடையாது. நம்ம நாட்டுக்காரங்க எல்லா நாட்டுக்காரங்களையும் மனுஷனா மதிக்கிறாங்க, நல்லா நடத்துகிறாங்க. நம்ம நாட்டில் மற்றவங்க நாட்டுக்காரங்களை வச்சு நல்லா நடத்துகிறாங்க. ஆனால் வெளிநாட்டுலலாம் அப்படியெல்லாம் கிடையாது. வெளிநாட்டில் வந்து தமிழ் அப்படின்னாலே ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதெல்லாம் போட்டும், அது அவங்க இயல்பு, நம்ம இயல்பு. யாராக இருந்தாலும் நம்மளுக்கு துரோகமே பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட பண்பாடு. அதே நம்ம ஒரு ஒரு சின்ன குட்டி வீடியோ போடுறேன். ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா, இது நிஜமா நினைவில்லையா, அது நினைவுக்கு தெரியலையா, கனவிலே காண்பதும் கண்களும் தெரிகிறதா தெரிகிறதா, ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா. சின்ன மனசுக்கு புரியவில்லையே நடந்தது என்னன்னு, என்ன எண்ணியோ புரியவில்லையே நடப்பது என்னன்னு. ஐயா மனசு கேள்வி எழுப்புது, நடந்தா தெரியும் எழுதி வச்சத, எழுதியத படித்தாலும் எதுவும் புரியல. ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா, புத்தம் புதியதோ பொண்ணு சிலையென குளிக்குது மையலிலே, பூ போலவோ உந்தன் மேனியும். அதுக்கு மேலே தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் M S Meenakchi Ragini. Okay, bye.